விருதுநகர் பழைய பஸ் ஸ்டாண்ட் அருகே பூக்கடை வைத்து நடத்தி வரும் துரைப்பாண்டி அங்குள்ளவருக்கு ஆச்சரிய மனிதர். தினமும் வியாபாரம் முடிந்து இரவு கடையை பூட்டிவிட்டு செல்லும் போது மறக்காமல் கடைக்கு வெளியே நான்கு மாலைகளை கட்டி தொங்கவிட்டு செல்கின்றார். மறுநாள் காலையை கடையை திறக்க வரும்போது கட்டி தொங்க விடப்பட்ட மாலையில் சில காணாமல் போயிருந்ததை கண்டால் நிம்மதி பெருமூச்சு விட்ட பிறகு வழக்கம் போல் பூ வியாபாரத்தை ஆரம்பித்து விடுகின்றார். இது கடந்த பதினைந்து வருடங்களாக நடந்து வரும் சங்கதி. இரவு நேரங்களில் அப்பகுதிகளில் ஏதேனும் மரணங்கள் நிகழ்ந்தால் அந்நேரத்தில் இறந்தவர் உடலுக்கு மரியாதை செலுத்த மாலைகள் கிடைப்பது பெரும் சிரமம். மாலைகளுக்காக இறந்தவரின் உறவினர்கள் நடு இரவில் அலைந்து திரிவதை தவிர்க்க இந்த ஏற்பாடாம். எந்த பிஸியான நாட்களானாலும் வியாபாரத்திற்காக தொடுக்கும் மாலைகளில் கண்டிப்பாக நான்கு மாலைகளை இரவில் விட்டு செல்வதற்காக முன்கூட்டியே எடுத்து வைத்து விடுகின்றார் துரைப்பாண்டி. துரைப்பாண்டியனிடம் பேசினோம். தினமும் பூ வியாபாரத்தில் ஒரு நாளைக்கு முன்னூறு ரூபாய் முதல் நானூறு ரூபாய் வரை கிடைக்கும். இதை வைத்துத்தான் குடும்பத்தை கவனித்து வருகின்றேன். திருமணம் போன்ற முகூர்த்த நாட்களில் கொஞ்சம் கூடுதலாக பணம் கிடைக்கும். விருதுநகர் ரொம்ப சின்ன ஊர் தான். எந்த பொருள் வாங்கணும்னாலும் பக்கத்துல இருக்கும் மதுரைக்கு தான் போய் வாங்கணும். ராத்திரி பத்து மணிக்கு மேல எந்த கடையும் திறந்திருக்காது. ரொம்ப அவசரம்னா ராத்திரில மதுரைக்கு போய் தான் அந்த சாமான்களை வாங்கிட்டு வரணும். விருதுநகரில் ராத்திரி பத்து மணிக்கு மேல் யாராவது இறந்து விட்டால் அவர்களது உடலுக்கு போடுவதற்கு மாலை கிடைக்காது. உயிர் போன பிறகு உடலுக்கு மாலை போட்டு விளக்கு ஏற்றி வைப்பதுதான் அந்த உயிருக்கு செய்யும் முதல் மரியாதை. ஆனால் மாலை கூட இல்லாமல் மறுநாள் காலை பூக்கடை திறக்கும் வரை வெத்து உடம்போடு காத்திருப்பது பெரிய கொடுமை. ஒரு முறை பேருந்து பயணத்தில் எனது நண்பர்கள் இதை சொல்லி வருத்தப்பட்டனர். அது என் மனதில் வருத்தத்தை தந்தது. கூடவே ஒரு யோசனையும் தோணுச்சு. அதுதான் இப்படி பதினஞ்சு வருஷமா செஞ்சுட்டு வரேன். தினமும் பூ வியாபாரம் முடிந்து வீட்டுக்கு கிளம்பும் போது தனியாக நான்கு மாலைகளை கடைக்கு வெளியே தொங்க விட்டு விட்டு போவேன். ராத்திரி நேரத்தில் யாராவது இறந்து போயிட்டா மாலை வாங்குறதுக்கு பூ கடைகளை தேடுறவங்க என் கடையில தொங்குற மாலைகளில் தேவையானதை எடுத்துட்டு போய் பிரேதத்துக்கு போற்றுவாங்க. ஆரம்பத்தில் இந்த விஷயம் தெரியாததால் காலையில் பார்க்கும்போது மாலைகள் அப்படியே இருந்தது. பிறகு பலருக்கும் இது தெரிந்ததால் இப்போ பெரும்பாலும் மாலைகள் இருக்காது. முகம் தெரியாத ஒரு மனிதரின் உடலுக்கு நாம தொடுத்த மாலையால மரியாதை கிடைச்சதே என்ற திருப்தி அன்னைக்கு முழுக்க என் மனசுல இருக்கும். ராத்திரி மாலை எடுத்துட்டு போன சில பேர் காலையில வந்து மாலைக்காக காசு கொடுப்பாங்க. வாங்க மறுத்துடுவேன். தொங்க விட்டு போன மாலைகளில் ஏதாவது மிச்சம் இருந்தா அதை மறுநாள் வியாபாரத்துக்கு வச்சுக்க மாட்டேன். முதல் காரியமாக அதை குப்பை தொட்டியில தூக்கி போட்டுட்டு புதுசா மாலை கட்ட ஆரம்பிச்சிருவேன். என்னோட ஆத்ம திருப்திக்கு இதை பதினஞ்சு வருஷமா செஞ்சுட்டு வரேன். ஒரு மாலைக்கு ஐம்பது ரூபாய் வீதம் இருநூறு ரூபாய் வரை ஒரு நாளைக்கு செலவாகும். காசு பணமா சார் முக்கியம்? மாட மாளிகையில பிறந்தாலும் குடிசையில பிறந்தாலும் இறப்புங்கிறது எல்லோருக்கும் பொதுவானது. கஷ்ட நஷ்டங்களை பார்த்து கண் மூடுற மனுஷன் அவனுக்கான மரியாதை இந்த மாலை. அது முகம் தெரியாத யாருக்கோ என்னால முடியுது என்பதை எனக்கு ஆத்ம திருப்தி தர விஷயம் என்கின்றார் சிறு புன்னகையுடன் பூ வியாபாரி துரைப்பாண்டி. பழகியவர்களுக்கு உதவி செய்ய பர்ச திறக்காத மனிதர்களுக்கு மத்தியில வருமானத்தை புறந்தள்ளி முகம் தெரியாத மனிதர்களின் மேல் அன்பை செலுத்தும் துரைபாண்டி பாராட்டுக்கு தகுந்த மனிதர்தான். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.